வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றது தில் சீட் அப்படின்னு சொல்ற சதகுப்பைங்கிற மூலிகையோட முக்கியமான மருத்துவ பயன் தான் சொல்ல போறேன். இந்த சதகுப்பை மூலிகை யாருக்கு பயன் தரும்னு பார்த்தீங்கன்னா, பித்தப்பை கல் வந்தவங்களுக்கு. குறிப்பா இந்த கால்பிளாடர் ஸ்டோன் வந்து அவதிக்குள்ளாகிற நிறைய நண்பர்கள் வருவாங்க. அவங்க சொல்ற முக்கியமான சிம்டமான நாசியா, வாமிட்டிங், தென் தாங்க முடியாத அந்த அப்டாமினல் பெயின், இந்த சிவியர் அப்டாமினல் பெயின் வரும்போது ரொம்ப துடிச்சிருவாங்க. குறிப்பா சில நேரங்கள்ல சாப்பாடு சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு இந்த பெயின் ரொம்ப அதிகமாகும். வாமிட்டும் ரொம்ப அதிகமா வர மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு சில நண்பர்கள் சொல்லுவாங்க, சார் நான் இன்னைக்கு ரொம்ப நான்வெஜ் எடுத்துட்டேன், ரொம்ப ஆயில் ஃபுட் எடுத்துட்டேன், ரொம்ப பேக்கரி சம்பந்தமான உணவுகள் நிறைய எடுத்துட்டேன், இரகுலரா டயட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், இதனால தான் எனக்கு இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. எஸ், இந்த மாதிரியான இரகுலரா ஒரு ஃபுட் ஹேபிட் இருக்கும்போது இந்த பித்தப்பை கல்லோட தொந்தரவும் ரொம்ப அதிகமா இருக்குங்க. சித்த மருந்தால பித்தப்பை கல்லை கரைக்க முடியுமான்னு நிச்சயம் முடியுங்க. முறையான மருந்துகளோட இந்த மாதிரியான சதகுப்பை குடிநீரை நீங்க எடுத்துட்டா நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த சதகுப்பை குடிநீர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, ஒரு 5 to 10 gram அளவு எடுத்துக்கோங்க. 250 ml தண்ணியில கலந்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு 60 ml காலை இரவு ஒரு 15 டேஸ் நீங்க எடுத்து பாருங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இது வாத தேகம், பித்த தேகம், கப தேகம் 3 பேத்துக்கு ஏற்ற மாதிரியான அனுபானங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க அருகில் உள்ள சித்த மருத்துவரின் அறிவுரைப்படி எடுத்துக்கிறது நல்லது. இந்த சதகுப்பை வந்து பாத்தீங்கன்னா எல்லா சித்த மருத்துவமனைகளையும் கிடைக்கும். நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். இந்த மாதிரியான தகவல் வேணா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.